Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிச்ச டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி தாங்க பார்க்க போறோம். ரொம்பவே சூப்பரா டீ கடையில கிடைக்கிற மாதிரி அப்படியே செய்ய போறோங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டீ கடை வாழைக்காய் பஜ்ஜியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பஜ்ஜி செய்யறதுக்காக நான் இன்னைக்கு ஒரு மூணு வாழைக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. மேல இருக்கிற தோலை லேசா ரிமூவ் பண்ணிட்டு மேல் பகுதியையும் கீழ் பகுதியையும் மட்டும் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி மீடியம் திக்னஸ்ல கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப லேசாவும் இல்லாம ரொம்ப வந்து திக்காவும் இல்லாம கட் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி தோலையும் முழுசா ரிமூவ் பண்ணக்கூடாது. இப்ப வாழைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இது இருக்கட்டும். பாத்திரத்துல ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. முந்நூறு கிராம் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கறனால நல்ல கிறிஸ்பியா நம்மளுக்கு பஜ்ஜி சாப்பிட டேஸ்டா இருக்கும். ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா விஸ்கு வச்சு கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாவே கலந்துட்டேங்க. இதோடவே எந்த கப்ல நம்ம கடலை மாவை அளந்தமோ அதே கப்ல ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா கட்டி இல்லாம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப மாவை நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாம ஃபர்ஸ்ட் கலந்துட்டு இதோடவே மீதி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாங்க. மாவு நல்லா கெட்டியா இட்லி மாவு மாதிரி வரணும். இப்ப நல்லா மாவை இந்த அளவுக்கு கரைச்சாச்சு. இப்ப மாவு நல்லா திக்காதான் இருக்கு. மீதி இருக்கிற கால் கப் அளவுக்கு தண்ணியையும் சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். இப்ப அவ்வளவுதான், நம்மளோட பஜ்ஜி மாவு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப இதோடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நீங்க பஜ்ஜி செய்யறதுக்கு முன்னாடி பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் சோடா கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு பஜ்ஜி போட்டீங்கன்னா பஜ்ஜி எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம பஜ்ஜி மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்ப நம்ம எடுத்து ஊத்தும் போது இட்லி மாவு மாதிரி இருக்கு பாருங்க. இப்ப நம்ம கரண்டியை உள்ள விட்டுட்டு வெளியே எடுக்கும் போது அந்த கரண்டி பாருங்க ஒரு கோட் ஆன மாதிரி இருக்கும். நம்ம கை வச்சு எடுக்கும் போது தெரியுது பாருங்க. இந்த கன்சிஸ்டன்சில மாவை கரைச்சி எடுத்தீங்கன்னா பஜ்ஜி நல்லா ஃபிளஃபியா கடையில கிடைக்கிற மாதிரி நல்லா சாஃப்டா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா கிடைக்கும். இப்ப நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. பஜ்ஜியை ஈஸியா போட்டு எடுக்கிறதுக்காக நம்ம பஜ்ஜி மாவை இந்த மாதிரி ஒரு டம்ளர்ல நான் ஊத்திக்கிறேன். டம்ளர்ல ஊத்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வாழைக்காய் எல்லாத்தையும் உள்ள டிப் பண்ணி சூடான எண்ணெயில போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யறனால அதிகமா நம்மளுக்கு மாவு வந்து ஆயில்ல விழுகாம இருக்கும். நமக்கு எடுத்து போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்குங்க. நம்ம பாத்திரத்துல இருந்து மாவை தொட்டு தொட்டு எடுக்கும் போது நம்ம எல்லா பக்கமும் மாவை சிந்திட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது ஆயில் கடாய்க்கு பக்கத்திலேயே வச்சு நம்ம ஈஸியா வந்து போட்டுக்கலாம். இப்ப நம்ம பஜ்ஜியை போட்டு எடுத்துக்கலாம். பஜ்ஜி போடுறதுக்காக கடாயில ஆயில் சூடுபடுத்திருக்கேன். ஹை ஃப்ளேம்ல வச்சு ஆயில் சூடுபடுத்திக்கோங்க. ஆயில் நல்லா சூடா இருக்கு. இப்ப நம்ம பஜ்ஜி போட்டுக்கலாம். இப்ப நம்ம டம்ளர்ல வாழைக்காவை முக்கிட்டு அழகா இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாங்க. ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ ஒவ்வொரு வாழைக்காவையும் நம்ம இது போல போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு பஜ்ஜி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு செகண்ட் கழிச்சு மெதுவா தனித்தனியா பிரிச்சு விட்டுக்கலாம். ஒன்னோட ஒன்று ஒட்டி இருந்தா இந்த மாதிரி பிரிச்சு விட்டுக்கலாங்க. நம்ம பஜ்ஜி பாருங்க, போட்டோடனே நல்லா பொல்லி சூப்பரா வருது பாருங்க. மெதுவா திருப்பி விட்டு மெதுவா திருப்பி விட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஆயிலோட சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா வெளியே எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். நல்ல கலரும் சூப்பரா வந்திருக்கு. ஆயிலோட சலசலப்பும் அடங்கிடுச்சு. நம்ம வந்து பஜ்ஜியை வெளியே எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதான். ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான டீ கடை வாழைக்காய் பஜ்ஜி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க பாக்கறக்கே. மீதி இருந்த வாழைக்காயையும் இது போலவே நான் பொரிச்சு வெளியே எடுத்துட்டேங்க. செம்ம டேஸ்டி அண்ட் கிறிஸ்பி அண்ட் சாஃப்டான வாழைக்காய் பஜ்ஜி டீ கடை ஸ்டைல்ல சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. உள்ள நல்லா சாஃப்டா இருக்கும், மேல நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. வாழைக்காயும் கரெக்டா வந்திருக்கு பாருங்க. நம்ம கொடுத்த கோட்டிங் இந்த மாதிரி தெரியணும். நல்லா வந்து கேப் விட்டு வாழைக்காய் தனியாவும் நம்ம பஜ்ஜி தனியாவும் எவ்வளவு சூப்பரா தெரியுது பாருங்க. அவ்வளவுதான். இது போல நீங்களும் டீ கடை வாழைக்காய் பஜ்ஜியை கண்டிப்பா உங்க வீட்லயும் செஞ்சு பாருங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா இது போல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.